الصفات والمميزات علم الله تبارك وتعالى لآدم عليه السلام آه إن الصفات آه صفات الأشياء صفات الأشياء واستعمالات الأشياء ومنافع الأشياء وفوائد الأشياء ليسخر الأرض ويسخر ما في الأرض. அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு படிச்சு கொடுத்தான் ஒவ்வொரு பொருள்டையும் பண்பு என்ன சொல்லுங்க. அந்த வேப்ப மரத்தால என்ன செய்யலும், அதுல இலையால என்ன செய்யலும், அதுல தண்டால என்ன செய்யலும், இந்த புல்லால என்ன செய்யலும், அவ்வளவு படிச்சு கொடுத்தான். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க சரந்தீப்ல உள்ள ஜபல்ல இறங்கினாங்க. அந்த ஜபலை பத்தி சொல்றாங்க, அதை சுத்தி உள்ள எல்லா பூமியில உள்ள அவ்வளவு என்ன புல்லுகளும் செடிகளும் மரங்களும் மருந்துன்னு சொல்றாங்க. சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீலங்காக்கு வந்தார் ஒரு வெஸ்டர்ன். என்னத்துக்காண்டா சிலோன்ல நோயாளி இல்ல, சிலோன்ல நோயாளி இல்ல, ஏன்னு பார்க்க வந்தான். பிளான் உண்ட கீரை சிலோன்ல உள்ளவங்கள நோயாளியாக்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஆக கூட நோயாளி இருக்கிற சிலோன்ல வீதாசாரத்துல வீதாசாரத்துல ஆக கூட நோயாளி சிலோன்ல தான். இங்க வந்தார் பாக்குறதுக்கு, போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், நோயாளி வாரதுக்கு எந்த சான்ஸும் இல்ல, ஏண்டா உள்ள புல் எல்லாமே மருந்து, உள்ள மனிதன் எல்லாமே டாக்டர், உள்ள எல்லா மனுஷரும் டாக்டர், உள்ள எல்லா புல்லும் மருந்து. யார் அது கொடுத்த தெரியுமா? எனக்கிட்ட ஈகி டாக்குமெண்ட் ஈகி தாரேன் தாரேன்னு எழுதி வைங்க, எழுதுங்க ஒரு புக் ஒன்று. சிலோனுக்கு வந்தார் செக் பண்றதுக்கு ஸ்ரீலங்காவை யார் இவங்கன்னு பாக்குறதுக்கு. அதனால மருத்துவர் என்றவர் அன்பு வைக்கிறவர், இரக்கம் காட்டுறவர், பயமுறுத்த மாட்டார். முதலாவது நோயாளியை பார்த்து சொல்லுவார், உனக்கு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவார். உலகம் மனிதர்கள் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து மருத்துவம் இருந்திருக்கு. ஆனா இந்த வெஸ்டர்ன் மெடிசனுக்குரிய ஹிஸ்டரி வந்து இருநூறு வருஷத்தை தாண்டது இல்ல. ஹிஸ்டரிக்கா இல்ல. இந்த எத்தனை எட்டு பத்தாயிரம் வருஷ சரித்திரத்துல வைத்தியர் என்று யாரெல்லாம் இருக்கிறாங்களோ நோயாளிய முன்னால வச்சு நோயை கண்டுபிடிப்பார்.
இந்த உயிர் நாடிக்கு தானே, உயிர் நாடிய உடம்புல எத்தனையோ இடத்துல செக் பண்ணலும். அதுல இந்த வலது கையில இந்த ஏறி இந்த இடத்துல இந்த தொடுகை மூலமா, ஓதுறது மூலமா, கேட்கறது மூலமா, பாக்குறது மூலமா நோயாளிட்டு அவ்வளவு நோயம் ஐடென்டிஃபை பண்ணலும், கண்டுபிடிக்கலும். இன்றைக்கு போங்க, சளிண்டா எத்தனை டேப்லெட்? மன்னிச்சுக்கோங்க, கேளுங்க, எத்தனை டேப்லெட் சளிண்டா? எத்தனை டேப்லெட் சொல்லுங்களே. குறைஞ்சது நாலு அஞ்சு வகையான டேப்லெட். உங்களுக்கு தெரியுமா ஏனென்று? ஏனெண்டா நாலு அஞ்சு கெஸ்டிங்ல அடிக்கிற அடி. கேளுங்க, வேணுமெண்டா வெஸ்டர்ன் டாக்டர்ஸ் வச்சு நான் கேட்கிறேன். எத்தனை கெஸிங்? ஒரு சளிக்கு நாலு அஞ்சு கெஸிங். ஒரு சளிக்கு, ஒரு காய்ச்சலுக்கு நாலஞ்சு கெஸிங். நான் புதுக்கடையில ஒரு முக்கியமான பெரிய ஒரு அல்லாட நேசர் வீட்டுக்காரிக்கு ஜோம் இல்ல, பதினாறு டேப்லெட் ஒரு நேரத்தில் எடுக்கிறேன். எத்தனை டாக்டர்? சரியா? ஒரு நேரத்துக்கு பதினாறு டேப்லெட். என்னத்துக்கு கேட்டா என்னத்துக்கு கேட்டா அவ கேட்கிறது ஒரு நோய். எத்தனை? ஒரு நோய். நான் உங்கள்ட்ட சொல்றேன், யாருக்கு சமிப்பாட்டு கோளாறு இருக்குமோ, யாருக்கு சமிப்பாட்டு கோளாறு இருக்குமோ அவருக்கு கணையத்துல பிரச்சனை இருக்கும். கணைய ரெண்டு கணையம்ன்றது எது? பல்லு குத்தி தெரியுமா? இன்சுலினை சுரக்கிறது அதுதான். டாக்டர் என்ன பேர்? பேங்க்ரியஸ். பேங்க்ரியஸ் பேங்க்ரியஸ்ல பிரச்சனை இருக்கும். யாருக்கு?
இப்ப இவருக்குள்ள பிரச்சனையில சொல்றேன். இவருக்கு ஜீரண கோளாறு இருக்கும். அடுத்தது வவுத்துல நோவு இல்லண்டா கேஸ்ட்ரிக் மாதிரி பிரச்சனை இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட தின்னுவார். காரம், காரம் இந்த அச்சாறு மாதிரி ஐட்டங்கள் ஒன்றோ விருப்பமாய்க்கும் இல்ல வெறுப்பாய்க்கும். விருப்பம் விருப்பம் ஓவர் ஆயிக்கும், வெறுப்பண்டா தூக்கி வீசிட்டு சும்மிப்பார், எடுக்கவே மாட்டார். இந்த பாக்கு அச்சாறு மாதிரி உள்ள காரமான ஐட்டங்கள், அச்சாரண்டா இன்றைக்கு அச்சாரண்டாவே இனிப்பு தான், அப்படி இல்ல. வினாக்கிரியில ஊற ஊற வைக்கப்பட்டது வந்து காரமாய்க்கும், அதுல வெறுப்பாய்க்கும். அடுத்தது பல்லுல பிரச்சனைக்கும். என்னது பல்லுல முரசு கரையிற, இல்லண்டா பூச்சி பல்லு, இல்லாட்டி இடையில பல்லுக்கு இடையில போட்டு எந்த நேரம் கிண்டி கொண்டிருப்பார், இல்ல ரத்தம் வரும், என்னத்தையாவது பிரச்சனைக்கும். அடுத்தது உடல்ட நிறம் இயல்பா மாறிக்கொண்டிருக்கும். கொஞ்ச நாள் கருப்பாய்ப்பார், இன்னும் கொஞ்ச நாள் வெள்ளை ஆய்ப்பார். அவருக்கு தான் விளங்கும். அவர் கொஞ்ச நாளைக்கு பாப்பார் கைய கொஞ்சம் வெள்ளையான மாறிக்கும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாப்பார் கருத்த மாறிக்கும், அப்படி இருக்கும். அடுத்தது காயங்கள் பட்டா ரத்தம் வாரது குறவாய்க்கும், ரத்தம் கூட வராது குறைய வரும். அடுத்தது கவலைக்கும் சோம்பலைக்கும், வாயில எச்சூடுறது குறைபாடாய்க்கும், இல்லண்டா ஓவர் ஆயிக்கும், சமநிலையில இருக்காது. இதெல்லாம் வந்து எங்க வார பிரச்சனை? எங்க கணையத்துல உள்ள பிரச்சனை. கணையத்துடைய செயல்பாடு குன்றிவிட்டது. இதுக்கு எங்க ட்ரீட்மெண்ட் செய்யணும்? கணையத்துக்கு. இது எங்களுக்கு பல்ஸ்ல ஒரு புடியில பாத்துடலாம். அதுக்கு போற இந்த இந்த கேள்விகளை கேட்டா ஓ ஓ ஓ ஓ கூட போவார். அவ்வளவு பிரச்சனை மிகும். இது மாதிரி அந்த பொம்பளைக்கு கிட்னில பிரச்சனை. இப்ப கிட்னில பிரச்சனை எப்படி கண்டுபிடிக்கிற? பிளட் ரிப்போர்ட் உண்டு, யூரின் ரிப்போர்ட் உண்டு. அதுல கிரியேட்டினின் லெவல், புரோட்டீன் போகுதா, அல்புமின் போகுதா, இது எல்லாத்தையும் வச்சுதானே பார்க்கணும். இது ஒன்றும் இல்லாம கிட்னில பிரச்சனைக்கும், இது ஒன்றும் இல்ல ஆனா கிட்னி பிரச்சனை ஆயிக்கும். இப்ப இன்னின்ன கேள்விகளை கேட்டா பதில் வரும். அந்த பொம்பளை டேப்லெட் அடிச்சு அடிச்சு இப்ப கிட்னில இருந்து புரோட்டீன் போகுது அப்படின்னா என்னண்டா, கிட்னில இருந்து கிட்னில இருந்து வந்த ஒரு பிரச்சனைய வெளியில் உள்ள நோய்களுக்கு மருந்து கொடுத்து பதினாறு டேப்லெட்டை கொடுத்து பட்ட கெமிக்கல் உடம்ப மாத்தின உடனே இப்ப கிட்னி இன்னும் ஆபத்தான நிலைமைக்கு போகுது.
ஏண்டா ரிப்போர்ட் வரணுமே, ரிப்போர்ட் வந்து ஒன்றும் இல்ல. ரிப்போர்ட் வந்து இந்த அளவு வச்சுக்கிற சுகர் லெவல் என்ன, இப்ப நான் புதுசா பார்த்தேன், சுகர் லெவல் வந்து அறுபத்தஞ்சுக்கும் நூத்தி பத்துக்கும் இடையில இருக்கணுமா. அப்ப நூத்தி பத்துக்கு மேல போனா சுகர், அப்படியா? நூத்தி பத்துக்கு மேல போனா சுகரா? யாரு சொன்ன நூத்தி பத்துக்கு மேல போனா சுகர்? அதான் நான் உங்கள்ட்ட சொன்னேன், உயிரியல், தாவரவியல், விலங்கியல், மறுவா வானவியல், எல்லா வியலையும் படிச்சு கொடுத்துச்சு குர்ஆன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல உலமாக்களை பத்தி பேசக்கொள்ள ஆலிம்ன்ற இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, இந்த உலமாக்களுக்கு அல்லாஹ் வஹீல கொடுத்த அறிவுகளை பத்தியும் சொல்றான் முன்னால. அலம் தரன் அல்லாஹ் அன்ஸல மினஸ் ஸமாஇ மான் فأخرجنا به ثمرات مختلفا ألوانها ومن الجبال جدد بيض وحمر مختلفا ألوانها وغرابيب سود ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده العلماء. إنما يخشى الله من عباده العلماء ஒரு ஆயத்துக்கு ஒரு பார்ட், ஒரு துண்டு. அதுக்கு முன்னால நிறைய இருக்கு. வானத்துல இருந்தெல்லாம் மலைக்கு மலை இறக்கி வைக்கிறான், அதன் மூலமா தாவரங்களை பயிர்களை முளைக்க செய்யறான். அப்ப குர்ஆன் இதெல்லாம் பத்தி பேசி, மலையை பத்தி, வானவியலை பத்தி, தாவரவியலை பத்தி, அதுக்கப்புறம் மலைகளை பத்தி, அதுல கருப்பா வெள்ளையா சோப்பா படைச்சு வச்சிருக்கிறான். கண்ணம் கரையர்னு கருப்பா கறி மாதிரி இருக்குது மலைகள். வகராபீபு சூத், அதுல எல்லாம் விஷயங்கள் இருக்குது. ஒன்றொன்றுல வித்தியாசப்பட பட பட நிலைமைகள் வித்தியாசமா இருக்கும். இமயமலைன்னு சொல்லுவாங்களே, எவரெஸ்டா, அப்படியா? எவரெஸ்ட் சிகரம் அப்படியா? அது டாப்ல ஒரு வகையான கம் வருது. கம் கண்ணம் கரையர்னு கருப்பாய்க்கும், தித்தபின் மாதிரி இருக்கும். அதுட அந்த தித்தபின் வந்து என்ன, வெயில வச்சா அது உருகி போயிட்டு இருந்தானே. தித்தபின் என்றது இந்த போதை வஸ்து இல்ல, மருத்துவத்துல ஒரு மருந்து. தித்தபின் என்றது ஒரு மரத்துல இருந்து வருது, ஆப்பிரிக்கால தான் கூட.
கடைசிக்கு அபினை பத்தி பேசினேன்னு சொல்லாம, அபின் இல்ல தித்தபின் பத்தி பேசுறேன். தித்தபின மாதிரி ஒரு ஒரு கடினமான ஒரு கருப்பான ஒரு கம், இத சாப்பிட்டாங்கண்டா ஹார்ட்லயும் கிட்னிலையும் உள்ளுறுப்புகள்ல உள்ள அவ்வளவு பிரச்சனையும் நீக்கிடும். ஒரு நாளைக்கு ஒரு கிராம், ஒரு நாளைக்கு ஒரு கிராம். அது கொஞ்சம் கரைக்கிறது சரியான கஷ்டம். கொஞ்சம் கரைச்சு கொண்டாங்கண்டா பால்ல அதை மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்கண்டா. ஒரு நாளைக்கு ஒரு கிராம் பயங்கரமான மருத்துவ குணமேகி வேற எங்கேயுமே இல்ல. அது எவரெஸ்ட்ல மட்டும்தான். இலங்கையில ஒருத்தர் அதை எடுத்து வந்தார். ஒரு கிலோ நாலு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கிலோ. அங்க பெய்து கொண்டார். அவருக்கு போன செலவு இல்ல. அங்க எடுத்து எடுக்கிறதுக்கு அந்த ஏரியாவை ரவுண்ட் அப் பண்ணி ஒரு டீம் இங்க. அது வந்து அந்த என்ன ஒரு நாடு உண்டு பக்க நேபாள்ல, நேபாள் மக்கள் அதை போட்டு வட்ட பண்ணி அவங்க தான் அதை பரிபாலிக்கிறார். அல்ல மலைகளை வச்சிருக்கிறான் விஷயங்களை. நீங்க ஆராய்ச்சி செய்யற இல்லையான்னு கேட்கிறான். எங்களுக்கு என்ன ஆராய்ச்சி? யாரோ தந்த தியரிக்கு கீழால வேலை. தியரி யுகம். என்ன யுகம்? தியரி யுகம். அக்கௌண்டன்ட் உட்கார்ந்தா ஒரு தியரிக்கு கீழால, ஜட்ஜ் உட்கார்ந்தா ஒரு தியரிக்கு கீழால, லாயர் உட்கார்ந்தா ஒரு தியரிக்கு கீழால, டாக்டர் உட்கார்ந்தா ஒரு தியரிக்கு கீழால. சொந்த புத்தி இல்ல, தியரி புத்தி. இத ப்ரொமோட் பண்றது அல்லாட எதிரிகள்ட வேலை. இத ப்ரொமோட் பண்றது அல்லாட எதிரிகள், அல்லாட விரோதிகள்ட வேலை. மறந்துடுவானா?